அஸ்ஸலாமு அலைக்கும். 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதாவது 1/4 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே வந்து சின்ன குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சமோசா சீட் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் அந்த மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். 1/4 கிலோவுக்கு நான் வந்து அளவு சொல்லியிருக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு இறுக்கமாகவே பிசைஞ்சிக்கணும். எந்த அளவுக்கு நம்ம டைட்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு சமோசா சீட் வந்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும். மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம். மாவு நல்லா அரை மணி நேரம் ஊறி வரட்டும். வந்ததுக்கு பிறகு இதை வந்து தேவையான அளவுக்கு உருண்டை போட்டு வச்சிடலாம். உருண்டை போட்டு வச்சதுக்கப்புறம் அரை மணி நேரம் ஊற விடணும். அதுக்கப்புறம் தான் வந்து சீட் தேய்க்க ஆரம்பிக்கணும். ஊற விடாமல் தேய்ச்சிடாதீங்க. இப்போ இது அரை மணி நேரம் ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து இதை சீட் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒர்க்கிங் ஏரியாவுக்கு மாற்றிட்டு மாவை தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாவை வந்து கால்வாசி அளவுக்கு தான் தேய்க்கணும். அதே பதத்துக்கு எல்லா உருண்டையுமே தேய்ச்சி ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சா லைட்டாக மைதா மாவு தேய்ச்சிட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கால்வாசி அளவுக்கு தேய்ச்சிட்டு இது எந்த மாதிரி தேய்ச்சிருக்கணும் அதே அளவுக்கு எல்லா உருண்டையும் ஒரே அளவாக தேய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு தான் சமோசா சீட் ரெடி பண்ணணும். இப்போ எல்லாத்தையுமே நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ தேய்ச்சி எடுத்த அந்த மாவுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மைதா மாவு தூவிக்கணும். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி லைட்டாக மைதா மாவு தூவணும். தூவிட்டு இதுக்கு மேலே அடுத்த சீட்டை அடுக்கிடணும். இது மாதிரியே 3 சீட்டு அல்லது 4 சீட்டு அல்லது 5 சீட்டு வரைக்கும் தேய்க்கலாம். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ஒட்டும். 5 சீட்டு வரைக்கும் தேய்ச்சா போதும். நான் இப்போ இன்றைக்கி வந்து 4 சீட்டு தேய்ச்சிருக்கேன். அதில் வந்து ஒரு சீட்டு வச்சது வந்து வீடியோ கட் ஆகிருக்குது. உங்களுக்கு 3 சீட்டு வைக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நான் 4 சீட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த சீட்டை வந்து பிரித்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓரளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம தோசைக்கல்ல போட்டு லைட்டாக வாட்டி எடுத்துக்கலாம். தோசைக்கல்லை வந்து நான் எண்ணெய் எதுவுமே தேய்க்கலை, எம்டியான தோசைக்கல் தான். அது மேலே இது மாதிரி போட்டுட்டேன். போட்டு கொஞ்ச நேரத்துலேயே இது மாதிரி லைட்டாக முட்டை முட்டையாக வர மாதிரி தெரியும் மாவு மேலே. அப்போ திருப்பி போட்டுடலாம். மாவோட கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி பார்க்கறதுக்கு அந்த சீட் வந்து வேறு கலர் மாறும். அந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் அந்த கலர் மாறிடுச்சுன்னா நீங்கள் எடுத்துடலாம். இன்னுமே மேலே பார்த்தா லைட்டாக சின்ன சின்னதாக முட்டை முட்டையாக வரும். அது மாதிரி வர ஸ்டேஜில் எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த பாருங்க அழகாக சீட் எடுக்க வரும். இது மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 3 சீட் 4 சீட் ரெடி பண்ணும்போது நல்லா சாஃப்டாக சமோசா சீட் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் எனக்குமே நல்ல அழகான சமோசா சீட் கிடைச்சிருச்சு. இது மாதிரி தான் பிரித்து எடுத்துக்கணும். நம்ம இது மாதிரி சீட் ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தேவைக்கு சமோசா வறுத்து எடுத்துக்கலாம். டெய்லியுமே அந்த நோம்பு திறக்கிற நேரத்துக்கு சீட் இருந்துச்சுன்னா அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து சீக்கிரமாக சமோசா செஞ்சிடலாம். சீட்டு செய்கிறது பெரிய வேலையாக இருக்கும். சீட்டை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சமோசா செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வெரைட்டி வெரைட்டியாக சமோசா செஞ்சு சாப்பிட்லாம்.
நான் இன்றைக்கி எடுத்த 1/4 கிலோ மாவுக்கு 14 சமோசா சீட்டும் 6 ஸ்ப்ரிங் ரோல் சீட்டும் எனக்கு கிடச்சிச்சு. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக பிரித்து எடுத்துட்டு நான் எல்லா சீட்டையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு எல்லா சீட்டையுமே என்ன பண்ணணும், தனித்தனியாக கட் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லா சீட்டையும் ஒரே இடத்துல வந்து இது மாதிரி ஒன்று மேலே ஒன்றா அடுக்கி வச்சிடணும். இது மாதிரி அடுக்கி வச்சுட்டு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா சமோசா சீட்டு ஒரே அளவுக்கு கிடைக்கும். சமோசாவும் நம்ம செஞ்சு எடுக்கும் போது ஒரே ஷேப்புக்கு கிடைக்கும். அதனால இது மாதிரி எல்லாத்தையும் நான் ஒன்றா அடுக்கிட்டேன். அடுக்குனதுக்கப்புறம் எல்லா ஓரங்களையும் கட் பண்ணி எடுத்துடணும். எல்லா சீட்டுக்கும் கரெக்டாக ஓரம் கட் ஆகிற மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கட் பண்ண ஓரத்தை தூக்கி போட்டுற வேணாம், இதுவுமே யூஸ் பண்ணலாம். இதை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டு கையால் க்ரஷ் பண்ணிட்டு நம்ம சமோசா செய்கிறோம் இல்லையா, இந்த மசாலாவில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா தெரியாது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால இதை வேஸ்ட் பண்ணாமல் நான் எடுத்து வச்சுட்டு பொரிச்சு கையால் உடச்சி விட்டுட்டு நான் மசாலாவோட சேர்த்துருவேன். இப்போ சீட்டை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி நம்ம கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமோசா செய்கிறதுக்கு எந்த சிரமமும் இருக்காது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், சாஃப்டான சூப்பரான சமோசா சீட் ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.